Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் TAMBARAM.
தில்லையாடி வள்ளியம்மையை பார்க்க போகிறோம். 1898 தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற ஜோகன்ஸ்பர்கில் பிறந்தவங்க தான் தில்லையாடி வள்ளியம்மை. இந்த தில்லையாடின்ற ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா நாகப்பட்டினத்து மாவட்டம் திருக்கடையூர் அருகில் தான் தில்லையாடி அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குதுங்க. இந்த தில்லையாடியில் இருந்தவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா. அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மங்களம். சரியா? அப்போ முனுசாமிக்கும் மங்களத்துக்கும் மகளாக பிறந்தவங்க தான் தில்லையாடி வள்ளியம்மை. இந்த முனுசாமி புதுச்சேரி பகுதியை சார்ந்தவர். இந்த மங்களம் தில்லையாடி பகுதியை சார்ந்தவங்க. இந்த முனுசாமி மங்களத்தை திருமணம் பண்ணிட்டு ஸோ மங்களத்துக்கு சொந்த ஊரான தில்லையாடியிலே வந்து பார்த்தீங்கன்னா வசிக்கிறாப்புல. இவங்க ரெண்டு பேரும் மரபு பார்த்தீங்கன்னா செங்குந்தர் மரபு. அதே போல் இவங்க ரெண்டு பேருடைய தொழில், ரெண்டு குடும்பங்களுடைய தொழில், அதாவது அப்பாவான முனுசாமியுடைய குடும்ப தொழிலும் அம்மாவான மங்களம் அவங்களுடைய குடும்ப தொழிலுமே ரெண்டு பக்கமும் என்னதான் தொழில்னு பார்த்தீங்கன்னா நெசவு தொழில். அப்போ முனுசாமி தில்லையாடிக்கு வந்து தில்லையாடிலே தங்கிடுறாரு. தில்லையாடிலே என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய மனைவியாக கூட இணைஞ்சு கைத்தறி நெசவு தொழிலை செய்கிறாங்க. ஸோ நெசவு தொழில் வறுமை காரணமாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடியிலிருந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறாங்க. அப்போ தென்னாப்பிரிக்காவில் போய் எங்கே தங்குறாங்கன்னா ஜோகன்ஸ்பர்கில் தங்குறாங்க. அங்கே பிறந்த பெண்மணி தான் தில்லையாடி வள்ளியம்மை. அதே போல் தென்னாப்பிரிக்காவில் இவங்க நடத்தின கடைக்கு பேர் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கடை. தென்னாப்பிரிக்காவில் இவங்க வச்சிருந்த கடை காய்கறி கடைங்க. 1913 கிறிஸ்துவ தேவாலய மதத்தில் தான் பார்த்தீங்கன்னா திருமணங்கள் நடைபெறணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருதுங்க. அதன்படி கிறிஸ்துவ தேவாலயத்தில் திருமணம் நடைபெறாத திருமணங்கள் செல்லாது. நீ வேற எங்கன்னா திருமணம் பண்ணிட்டு வந்தனா செல்லவே செல்லாது. நீ ஆனால் எங்கே தான் திருமணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னா கிறிஸ்துவ தேவாலயத்தில் தான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடுமையாக எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்தியாவிலேருந்து போனவங்களும் தெரிவிக்கிறாங்க. ஸோ தென்னாப்பிரிக்காவில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே இந்த பெண்மணிக்கு ஆழமாக பதிஞ்சு போகுதுங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து வழக்கறிஞராக இருக்கார் தென்னாப்பிரிக்காவில் அப்படின்னா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகளும் பார்க்குறாரு. அதே போல் இன்னொரு முறையும் இருந்ததுங்க இந்த தென்னாப்பிரிக்காவில், இன ஒதுக்கல் முறை. அது என்ன சார் இன ஒதுக்கல் முறை அப்படின்னா, அதாவது கருப்பினத்தை சார்ந்தவங்க தென்னாப்பிரிக்காவில் நடந்து போகக்கூடிய பாதசாரிகள் நடக்கக்கூடிய இடத்துல கூட யார் நடக்கக்கூடாதுன்னா கருப்பினத்தை சார்ந்த இந்தியர்கள் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முறை இருந்ததுங்க. அதுதான் இன ஒதுக்கல் முறை. அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா இன இருமாப்பு அப்படின்லாம் சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அந்த முறையும் தென்னாப்பிரிக்காவில் இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவரி, அதாவது இந்தியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவரி 3 பவுண்டு விதிச்சிருப்பாங்க. எத்தனை பவுண்டுங்க? 3 பவுண்டு தலைவரியை விதிச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து காந்தியடிகள் என்ன பண்ணுவார்னா அறப்போராட்டத்தை நடத்துவாருங்க. அந்த அறப்போராட்டத்தில் அவர் பேசின வீரம் மிகுந்த உரை, அந்த உரையை பார்த்து தான் தில்லையாடி வள்ளியம்மை காந்தியடிகளாக கூட இணைஞ்சு அவங்களும் அறப்போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அப்போது காந்தியடிகள் நடத்தின அந்த அறப்போராட்டத்தில் வீரம் மிகுந்த உரையை கேட்டு தான் தன்னுடைய அரசியலுக்குள்ளும் நுழையிறாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நாட்டுடைய விடுதலைக்காகவும் பாடுபடணும் அப்படின்ட்டு அந்த சின்ன வயசுலேயே காந்தி கூட இணைஞ்சு அந்த அறப்போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த வள்ளியம்மையும் காந்தியும் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டதனுடைய காரணமாக எப்போ கைது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23/12/1913 கைது பண்ணுறாங்க. கைது பண்ண இடம் வால்க்ஸ்ரட் அப்படின்ற இடத்துல கைது பண்ணுறாங்க. இந்த பெண்மணியை சிறையில் அடைக்கப்பட்ட இடம் மாம்ஸ்பர்க் சிறை. அந்த சிறையில் அடைக்கிறாங்க. தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற மாம்ஸ்பர்க் சிறை, அந்த சிறையில் அடைக்கிறாங்க. எத்தனை மாதம் தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணிக்கு 3 மாத கடுங்காவல் தண்டனை. இங்கே நடந்த நிகழ்வு தான் வரலாற்றில் தில்லையாடி வள்ளியம்மைனா யார் அப்படின்றது நமக்கு தெரிய வந்துச்சுங்க. அப்போ இந்த 3 மாத கடுங்காவல் தண்டனையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, சிறையில் இருந்த இந்த பெண்மணிக்கு கல்லும் மண்ணும் கலந்த உணவு தந்தாங்க. அதாவது சாப்பாடு ஒழுங்கான சாப்பாடு கொடுக்கலைங்க, சாப்பாட்டில் கல் மண் எல்லாத்தையும் கலந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த பெண்மணி அதை வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அதனால் இவங்களுடைய உடல் உபாதைகள் நிறையவே ஏற்பட்டிருக்கு. உடலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மோசமடைஞ்சும் போயிருக்கு அப்படின்னு நம்ம பள்ளி பாடப்புத்தகம் தெளிவாக சொல்லுதுங்க. அப்போ உடல் நலம் பாதிக்கப்படுது. ஆனால் உண்மையிலேயே அந்த சிறையில் கொடுத்த கல்லும் மண்ணும் கலந்த உணவை மனதார ஏற்று சாப்பிட்டுக்கிட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1914, அதாவது 11/2/1914 இந்த பெண்மணியுடைய உடல் நிலையத்தை மையமாக வச்சு ஆங்கிலேய நிர்வாகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் விடுதலை பண்ணுறோம் நாங்கள் உங்களை, நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெளியெல்லாம் போக மாட்டேங்க, எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், எங்கள் போராட்டக்காரர்கள் அதாவது போராட்ட குழுவினர் வச்ச கோரிக்கைகளை நீங்கள் ஏற்றுக்கணும். அப்போ என்ன கோரிக்கை வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன ஒதுக்கல் முறையை கைவிடணும், தலைவரியை நீங்கள் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பெண்மணி சிறையில் இருக்கும்போதே சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா தான் நான் இந்த சிறையிலிருந்து வெளியே வருவேன், நான் இறந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு தில்லையாடி வள்ளியம்மை சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் தான் காந்தி என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்களை நடத்தி கடைசியாக தலைவரியை வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருப்பார். ஸ்மட்ஸ் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி ஸ்மட்ஸ் ஒப்பந்தம் 1914 ஸ்மட்ஸ் ஒப்பந்தம் போட்டு தலைவரியை கேன்சல் பண்ணுறாங்க தென்னாப்பிரிக்காவில். அதுக்கப்புறம் தான் 11/2/1914 யார் விடுதலை ஆகிறாங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை விடுதலை ஆகிறாங்க. ஸோ விடுதலை ஆகி வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் படுத்த படுக்கையாக ஆகிட்டாங்க. ஏன் அப்படின்னா சிறையில் கொடுக்கப்பட்ட கல்லும் மண்ணும் கலந்த உணவு தான் அவங்க உடல் நலத்தை நிறையவே பாதிச்சிருச்சிங்க. அப்போ வந்த பெண்மணி படுத்த படுக்கையாக ஆகிட்டாங்க. இந்த பெண்மணியை பார்க்கறதுக்காக காந்தியடிகள் வராருங்க. வந்து பெண்மணியை பார்க்குறாரு, தில்லையாடி வள்ளியம்மையை பார்க்குறாரு. என்னம்மா சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா அப்படின்னு கேட்குறாப்புல. அதுக்கு தில்லையாடி வள்ளியம்மை சொல்கிறாங்க, இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்வதற்கு தயார் அப்படின்னு வந்து இந்த பெண்மணி சொல்கிறாங்க. பரவாயில்ல, இந்த படுத்த படுக்கையாக இருந்தும் நாட்டுடைய விடுதலைக்காக நீ போராடணும்னு நினைக்கிற, உண்மையிலேயே உன்னுடைய தியாகம் பெரிய தியாகமா அப்படின்னு சொல்லலாம் புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறார். இப்பேற்பட்ட பெண்மணி எப்போ இறந்து போறாங்க அப்படின்னா 22/2/1914 நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்க பிரிஞ்சு போகும்போது வயசு 16 வயசு. அப்போ தில்லையாடி வள்ளியம்மை மறையும் போது வயசு 16 வயசுல மறைஞ்சும் போயிடுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் காந்தியடிகள் சொல்றாரு, எனக்கு விடுதலை உணர்வை ஊட்டிய பெண்மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை தான் அப்படின்னு சொல்றாப்ல. ஏன் அப்படின்னா இந்த சின்ன வயசுலேயே குழந்தைகளுடைய மனசுலையும் நாடுடைய விடுதலை அடையணும் அப்படின்ற எண்ணம் ஓங்கி இருக்கு. ஸோ உண்மையிலே எனக்கு விடுதலை உணர்வை ஊட்டிய பெண்மணி இவங்க தான். நம்ம கரெக்டான வழியில தான் போயிட்டு இருக்கோம், கண்டிப்பாக விடுதலை அடையும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு காந்தியடிகள். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக என்ன சொல்றாருன்னா, எனது சகோதரியின் மரணத்தை விட தில்லையாடி வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது அப்படின்னு யார் சொல்றாருன்னா காந்தியடிகள் சொல்றாருங்க. அதுக்கு அடுத்தபடியா காந்தியடிகள் சொல்றாரு, தில்லையாடி வள்ளியம்மையுடைய ஆயுதமே எது தெரியுமா? அவங்களுடைய நம்பிக்கை தான். அப்ப நம்பிக்கை தான் அவரது ஆயுதம் அப்படின்றத இந்திய ஒப்பீனியன் அப்படின்ற நூல்ல காந்தியடிகள் குறிப்பிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியா தென்னாப்பிரிக்கா வரலாற்றுல, அதாவது தென்னாப்பிரிக்கா வரலாற்றுல தில்லையாடி வள்ளியம்மையுடைய பெயர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரக நூலில் காந்தியடிகள் குறிப்பிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியா தமிழக அரசு இந்த பெண்மணியினுடைய நினைவை போற்றக்கூடிய வகையில தில்லையாடியில சிலை அமைச்சிருக்கிறாங்க. தில்லையாடி வள்ளியம்மையுடைய முழு திருவுருவ சிலையை அவங்களுடைய அம்மா பிறந்த ஊரான தில்லையாடியில வந்து பார்த்தீங்கன்னா சிலை வச்சிருக்காங்க. அதே போல கோஆப்டெக்ஸ் நிறுவனம், மெட்ராஸில் CHENNAI யில் இருக்கிற கோஆப்டெக்ஸ் நிறுவனம், அதாவது தமிழ்நாடு கூட்டுறவு நெசவாளர் சங்கம், அந்த சங்கத்தில் 600வது விற்பனை மையத்திற்கு என்ன பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை அப்படின்னு பெயரும் வச்சிருக்கிறாங்க. எத்தனாவது விற்பனை மையம்னு பார்த்தீங்கன்னா 600வது விற்பனை மையங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த பெண்மணிக்கு 2008 டிசம்பர் 31 அன்னைக்கு அஞ்சல் தலையும் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டலூரில் பிறந்த பெண் புலி குட்டிக்கு இந்த பெண்மணியுடைய பெயரை நினைவை போற்றக்கூடிய வகையில் வள்ளி அப்படின்னு பேரும் வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணியுடைய சிறப்பு என்ன சார் அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறது தான் இந்த பெண்மணியுடைய சிறப்பு. இதுதான் யாருடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மையுடைய விடுதலை போராட்ட வரலாறு.